Welcome to Ranyma Channel. நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ரொம்ப நாள் ஆசைப்பட்டுகிட்டே இருந்தேன். சரி, பரோட்டாவில் குழம்பு ஊற்றி சால்னா ஊற்றி தான் சாப்பிடுவோம். அந்த பரோட்டாவை நம்மளே வந்து வீட்டில் வாழை இலையில வச்சு கறி குழம்பை ஊற்றி பரோட்டா ஒன்று மேலே ஒன்று அடி அதை வந்து தோசைக்கல்ல போட்டு சூடு பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸை நம்ம பார்க்கணும்ல. ஹோட்டல்லே வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் என்ன இருக்கும்? ஹோட்டலில் அவங்களுக்கு அதுக்குன்னு நல்லா கற்றுருப்பாங்க. நம்ம வீட்லேயும் செய்ய கற்றுக்கணும். இப்போ இது மாதிரிலாம் ஃபங்க்ஷன் டைமில் செஞ்சு கொடுத்தா நல்லா தான் இருக்கும். ஏன்னா நான் செஞ்சேன், நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணேன், இலையில மடித்து எல்லாம் சப்போர்ட்டுக்கு அலுமினியம் பேப்பர் போட்டுட்டேன். ஏன்னா தோசைக்கல்ல சுடும்போது இலை வந்து பிரிஞ்சிடுச்சுன்னா சால்னாலாம் அதெல்லாம் ஊற்றுரும் குழம்புலாம். நான் கொஞ்சம் குழம்பு ஒன்று எக்ஸ்ட்ரா கூட ஊற்றிருக்கலாம், நல்லா தான் இருந்திருக்கும், இன்னும் நல்லா இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்ததை வந்து பிரித்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சாஃப்டாக குழம்புலாம் ஊறி பரோட்டாவே ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. இது நம்ம வீட்டில் சாதாரணமாக செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அதனால தான் எல்லோரும் வந்து ஹோட்டல்லலாம் விட மாட்டீங்க, பரோட்டாவை வச்சு நல்லா வெளுத்து வாங்குனீங்க. அப்படி வீடியோலாம் பார்க்கும்போது பார்த்தா நம்மளுக்கே வாய் ஊறும், அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் இன்னும் கொஞ்சம் குழம்பு ஒன்று கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட் டைம் தானே, நம்மளுக்கு எப்படி என்னன்னு தெரியாதுல்ல, அது பிடிக்குதா பிடிக்கலையான்னு கூட தெரியாது. அதனால் நம்ம ட்ரை பண்ணது சூப்பராக இருந்துச்சு. செஞ்சதை உடனே பிரிச்சிடணும், இல்லைன்னா ஒன்றும் முடியல, சூடு வந்து தாங்கலை. அதனால் வந்து பார்க்கறதுக்கு என்னடா இது இப்படி பிரிக்குது இந்த பிள்ளை நினைக்காதீங்க. இது வந்து என்னால் பிரிக்க முடியல, அவ்வளோ சூடாக இருந்துச்சு. வாய் வேற ஊற ஆரம்பிச்சிருச்சு அதை பார்த்ததுமே. இந்தியாவுக்கு வரும்போதெல்லாம் இதெல்லாம் சாப்பிடணும்னு நினச்சி தான் வருவோம். அங்கே வந்தது என்னவோ அதெல்லாம் சாப்பிட முடியாத போயிடும். இங்கே வந்து ஊர்லேருந்து வர ஸ்வீட்டே சாப்பிட்றதுக்கே அவ்வளோ ஆசையாக இருக்கும். ஆனால் அங்கே வந்து அரை கிலோ ஸ்வீட்டை வாங்கி சாப்பிடுவோமா? சாப்பிட மாட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா டைம் மாறுறதுனாலயா என்னான்னு தெரியல. இல்லை நிறையா நம்ம டைட்டாக டைம் இங்கே வந்து கடகடன்னு ஓடிடும், டைம் நம்மளுக்கு இருக்காது. அதனால என்ன தெரியல. ஆனால் நான் காலையிலேருந்து மாலை வரைக்கும் என்னென்ன பழங்கள் வந்து சாப்பிட முடியுமோ சாப்பிடுவேன். எனக்கு வந்து மாம்பழம், நாங்கள் வர சீசன் வந்து கண்டிப்பாக மாம்பழம் கிடைச்சிடும். அதனால் காலையில் மாலையில் சாயங்காலம் சொல்லிட்டு அந்த மாதிரி பழம்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் எங்கே இந்த சாப்பாடு இது மாதிரிலாம் இறங்க போகுது. அதனால் இதை கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இதெல்லாம் செஞ்சு பார்க்கலாம். இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமாவே இல்லை எனக்கு. நம்ம வெளியே சாப்பிட்டு நம்மளுக்கு வயிற்று வலி வரத்தோட இது வீட்டில் ஆரோக்கியமாக சாப்பிட்றது எவ்வளோ பெஸ்ட்.